ஃப்ரண்ட்ஃபுட் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து நம்ம உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் மேட்சை பற்றியும் ஐபிஎல் என்னென்ன நடக்குன்ற பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது நம்ம தலை தோனிக்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோ போடணுன்றதுக்காக தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். எஸ், தமிழ்னு பார்த்துருவோம், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டில் ரன்னிங் எல்லாத்தையும் விட நம்ம இந்தியாவை பொறுத்தவரை கிரிக்கெட் ஜாம்பவான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சச்சின் டெண்டுல்கர் மறந்துட முடியாது. ஸோ நம்ம இந்தியன் ஜாம்பவான் சச்சினாக இருக்கட்டும், வேர்ல்டில் இருக்கிற மற்ற கிரிக்கெட் ஜாம்பவானாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னென்னா ms dhoni. So அவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு மகுடம் எல்லாருமே சூட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. இதில் குறிப்பாக நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2016 ms dhoni அப்படின்ற அவரோட வாழ்க்கை சுயசரிதை வந்து படமாக வந்துச்சு. ஸோ அதை பார்த்து நிறைய பேருக்கு வந்து அவரோட கடந்த காலங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சில பேர் புரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒருத்தர் வந்து புகழோட உச்சியில் இருக்கும்போது அதுக்கடுத்து செகண்ட் இன்னிங்ஸும் கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து அவர் எப்படி ஸ்ட்ரகிள் ஆகி அதுக்கடுத்து திரும்ப அப்படி எப்படி வந்தாருன்றதான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம எல்லாருக்குமே அந்த படம் மூலியமாக அவரோட ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து 2011 வேர்ல்டு கப்பை வின் பண்ணுற வரைக்கும் அவர் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி வந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் தான் அவர் ரியலாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணாருன்னு கண்டிப்பாக சொல்லணும். ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்னன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆரம்ப கட்ட காலங்களில் அவர் உள்ளே வந்த விதம் எப்படின்னு தெரியும். அதுக்கடுத்து அவர் வந்து எவ்வளோ எஃபர்ட் கொடுத்தாரு. ஆக 2007 அவர் கப் வின் பண்ணி கொடுத்தது. அதுக்கடுத்து டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஓடியாக இருக்கட்டும், ஆல் கேட்டகரி, அதாவது அனைத்து வகையான ஐசிசி டிராஃபிங்களை வின் பண்ண ஒரே கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோனி வந்து புகழின் உச்சிக்கே போயிட்டாருன்னு சொல்லலாம். எல்லாத்தோட ஃபைனலாக 2011 கப்பை வின் பண்ணி கொடுத்த உடனே வேறு லெவலில் அவரை தூக்கி வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் அப்போ கூட அவரை இந்த அளவுக்கு எல்லா ஜாம்பவனும் பாராட்டினாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது சொல்லணும். ஸோ அதற்கு அடுத்து அவர் ஃபேஸ் பண்ண விதங்கள் தான் அடுத்தடுத்து அவரை பற்றி எல்லாருமே பேசக்கூடிய ஒரு காரணமாக அமைஞ்சு தான் கண்டிப்பாக சொல்லணும். அதில் ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்தோன்னா தெரியும், 2011க்கு அப்புறம் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் போகும்போது தோனி தலைமையில் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து அடுத்தடுத்து தொடர் தோல்விகளை சந்திக்கும் போது நிறையா பேர் விமர்சனம் பண்ண ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவ்வளோதான், அவர்கிட்ட இருக்க சரக்கெல்லாம் தீர்ந்து போச்சு, இப்போ அவரை பற்றி எல்லாருமே கெஸ் பண்ணிட்டாங்க, ஸோ இனிமேட்டு அவரோட கேப்டன்சியில் வந்து இந்தியா வின் பண்ணுமா டவுட்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து அவர் இந்தியாவில் மட்டும் தான் வின் பண்ணுவார், வெளிநாட்டெல்லாம் போயிட்டாருன்னா அவருக்கு பருப்பு வேகாது, ஸோ அந்த மாதிரி நல்லா ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அவர் கம்பேக் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து 2014 நம்ம வேர்ல்டு கப் கம்பேக் கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். அதுக்கு நடுவில் 2-3 மேட்ச் வின் பண்ணியிருந்தாலும் அந்த 2014 அவர் வேர்ல்டு கப்புக்கு அவர் கொடுத்த கம்பேக் வந்து உண்மையிலே எல்லாராலையும் பாராட்டப்பட்டது தான் கண்டிப்பாக சொல்லணும். இறுதியில் நம்ம ஸ்ரீலங்கா கிட்ட வந்து தோற்று நம்ம ரன்னர் அப்பாக தான் வாங்க முடிஞ்சுச்சு. இருந்தாலும் அந்த மேட்ச் அந்த சீசன் வந்து ஸோ நம்ம டீம் எஃபர்ட் எப்படி இருந்துச்சுன்னு அப்போ பார்த்த எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதற்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம தலை தோனியோட சரிவு காலம் திரும்ப ஆரம்பிச்சுன்னு கண்டிப்பாக சொல்லணும். ஸோ நம்ம 2014 இறுதியில் நம்ம தோனி கேப்டன்சியில் வந்து இந்தியா வந்து ஆஸ்திரேலியா போயிருந்தாங்க. ஸோ அந்த டெஸ்ட் சீரீஸில் தான் வந்து 2 மேட்ச் கழிச்சு 3வது மேட்ச்சில் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருந்தார். ஸோ அதுவே நிறையா ஃபேன்ஸுக்கு வந்து எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம சிஎஸ்கேவுக்கும் 2 வருடம் பேன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவர் மனநிலை எப்படி இருந்துச்சு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் அவர் ஆர்மியில் போய் 2 மாதம் கேம்ப் இருந்தது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ அதற்கடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் அடுத்தடுத்து வந்து விமர்சனங்கள் அதிகமாக சந்திச்சாருன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் அதற்கடுத்து சிஎஸ்கேல கம்பேக் கொடுக்கும்போது 2018 எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சிஎஸ்கேக்கு மட்டும் இல்லை, தோனி தலைமையிலான டீம் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர் விளங்கியிருந்தார். நம்ம இந்தியன் கிரிக்கெட்டர் மட்டும் இல்லை, வேர்ல்டில் இருக்க எல்லா ஜாம்பவான்ஸுமே அவரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து நடந்த ஒரே ஒரு சர்க்கிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2019. அதை சாதாரணமாக யாராலும் மறக்க முடியாது. ஸோ அவர் கண் கலங்கின விதம், அவங்களோட சேர்ந்து நம்மள எத்தனை பேர் கண் கலங்கியிருப்போம்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ அதெல்லாம் சாதாரணமாக ஒரு வார்த்தையால் சொல்லிட முடியாது. ஸோ அதையும் தாண்டி அதற்கடுத்து அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவித்த போது உண்மையிலே அவர் கூட சேர்ந்து எவ்வளோ பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்போன்னு தெரியும். அதுலேயும் அவரோட நண்பனாக இருந்த நம்ம சுரேஷ் ரெய்னா அவர்கள் உடனே வந்து அவரும் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருந்தார். ஸோ நட்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அவர் எப்பவும் இருப்போம்னு சொல்லியிருந்தார். இப்போ வரைக்கும் அவரை பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம csk ப்ராக்டிஸ் செக்ஷனில் கூட வந்து அவர் வந்து தோனிக்காக சப்போர்ட் பண்ணியிருந்தார். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். நம்ம தோனி கூட வந்து சுரேஷ் ரெய்னா எப்பவுமே அடிக்கடி பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நடந்துக்கிட்டு இருக்க நம்ம ஐபிஎல் சீசனில் வந்து இப்போ வரைக்கும் அவர் காலில் வந்து இன்ஜுரி குணமாகலை. ஆனால் அவருக்கு வயசு வந்து 43 ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதையும் தாண்டி அடுத்த வருஷம் அவர் வருவாரா அப்படின்னா எல்லாரும் வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதற்கடுத்து இன்னும் நிறைய பேர் நம்ம இந்தியன் ஃபார்மர் பிளேயரான ராபின் உத்தப்பாவாக இருக்கட்டும், நம்ம சிஎஸ்கேவோட ஃபார்மர் பிளேயரான அம்பதி ராயுடு, எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் கம்பேக் கொடுக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட நம்ம csk மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரே விஷயமும் அதுதான், அவர் வந்து திரும்ப வரணும், டெஃபினெட்லி நாட்டுன்றதை திரும்ப அவர் மூலயமா நாங்கள் கேட்கணும்னு தான் ஆசைப்படுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 டேஸ் பிஃபோர் கூட நம்ம சிஇஓன காசி விஸ்வநாத் சார் வந்து பேசியிருந்தார். அப்போ கூட தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ தோனியோட நம்ம csk ட்ராவலை பற்றியும் பேசியிருந்தார். ஸோ எல்லா டிசிஷனுமே அவர் கையில் தான் இருக்குது, அவர் என்ன எடுக்கிறாரோ அதை தான் நாங்கள் கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லி அவரும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தார். இது எல்லாத்தையும் விட இன்னும் நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோனி எந்த அளவுக்கு கிரிக்கெட்டை வந்து விரும்பியிருந்தால் அவரால் இந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக விளையாட முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போவும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவர் வந்து டீசல் இன்ஜின் மாதிரி, ஸோ அவர் வந்து நார்மலாக வந்து உடனே ஸ்டாப் பண்ண மாட்டார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம டிவிலியர்ஸ் தான். ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை இந்த மாதிரி வருதுன்னா டிவிலியர்ஸ் பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை, மிஸ்டர் 316 சொல்லிட்டு நம்ம அவர் தான் சொல்லுவோம். ஸோ அவரே வந்து தோனி இந்த அளவுக்கு புகழ்ந்திருக்காரு. அதையும் தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து ஜாம்பவான்களும் லிஸ்ட்டு போட்டு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்துக்கு தோனி வந்து இந்தியாவுக்கு கிடைச்சதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ அவரை தன்னைத்தானே வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மெருகேற்றிட்டே தான் போகிறாரு. ஸோ அவர் சொன்ன இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாக தான் இருக்கும். தோனி வந்து ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அது தவறாகும் பட்சத்தில் எல்லாருமே அவரை வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருக்காங்க, நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் அவர் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவறுகள் செய்யறதுக்கு நான் தயங்க மாட்டேன், தவறு செஞ்சால் மட்டும்தான் என்னால் அதில் வளர முடியும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ கிரிக்கெட்டில் நான் மேம்படணும்னா நான் தவறு பண்ணால் மட்டும்தான் வந்து என்னால் வந்து வளர முடியும்னா கண்டிப்பாக தவறு செய்கிறதுக்கு நான் பயப்படக்கூடாது, கண்டிப்பாக துணிஞ்சு நான் அந்த முடிவு எடுத்தால் தான் என்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து எத்தனை பேர் சொல்லுவாங்கன்னு தெரில. நம்ம தலைக்கிட்டது மட்டும் தான் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்க முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ வரைக்கும் அடுத்த வருஷம் இன்னும் 44 ரன்னிங் வந்துடுவார். இப்போவும் எல்லாரும் கேட்குற ஒரே விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் csk ல கண்டிப்பாக நம்ம தலை தோனி இருக்கணுன்றது மட்டும்தான். அதையும் தாண்டி 2025 IPLல தோனி இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு க்ரௌட் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. ஸோ ஆதரவு இன்னும் அதிகமாக இருக்கும் தான் நம்ம அஃபிஷியலாகவே லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம தலை தோனி மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பேர் வந்து உதாரணமாக சொல்லிகிட்டே இருக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நம்ம எம்ஜிஆர் அவர்களை எடுத்தால் கூட அவர் வந்து ஒரு ஹீரோவாக வரும்போது 40 வயசை தாண்டிட்டாருன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக வந்து அவர் எங்கள் வீட்டு பிள்ளை நடிக்கும்போது அவருக்கு வயசு 48. ஸோ அதில் வர அந்த நான் ஆணையிட்டால் சாங்கில் அவர் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்தாலே தெரியும். அவர் 48 வயசில் கிட்டத்தட்ட 50 வயசில் இந்த அளவுக்கு ஒருத்தர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுமா, எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் அவர் பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுன்றாங்க. அதுக்கடுத்து நம்ம ஜாக்கி ஜான் அவர் எடுத்தால் கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவரெல்லாம் வந்து சாதாரணமாக ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. ஸோ 30 அபோக் மேலே தான் அவர் படங்கள் வந்து ஹை பீக்கில் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. 40s பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதிகமாக கீழே விழுந்து கை காலை உடச்சது தான் அதிகம். ஸோ 40ன்றது இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து வெறும் நம்பர் மட்டும்தான். நம்ம தலை தோனியை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் இந்த வயசுன்றது கண்டிப்பாக ஒரு நம்பராக மட்டும்தான் இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் உண்மையிலே அவர் கம்பா கொடுப்பாருன்னு தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக நடக்கும். இது எல்லாத்தோட முக்கியமாக லாஸ்ட் இயர் வந்து துபாயில் வந்து ஒரு இன்டர்வியூவில் உங்கள் உடம்பை ஃபிட்டாக வச்சிருக்குன்னு என்ன விஷயங்கள்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், என்னால் மற்ற ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் மாதிரி என்னோடய ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் தான். ஏன்னா நான் வருஷத்துக்கு 2 மாதம் மட்டும் தான் விளையாட போகிறேன். ஸோ அந்த ஒரு 2 மாதத்துக்காக என்னோடய ப்ரீவியஸ் மந்த்ஸ் எல்லாத்துலேயுமே நான் வந்து ரொம்ப கான்ஷியஸாக ரொம்ப ஃபிட்டாக தான் கண்டிப்பாக இருந்தாகணும். ஸோ என்னால் வந்து மற்ற பர்சன் மாதிரி நார்மல் லைஃபுக்கு என்னால் திரும்ப முடியல அப்படின்ட்டு அவர் நார்மலாக சொல்லியிருந்தார். ரெண்டாவது, நான் வந்து வயசாகிடுச்சுன்றக்காண்டி மற்றவங்க வந்து என் மேலே இறக்கப்பட போகிறதும் கிடையாது. ஸோ அந்த இடத்துல நான் வந்து மற்ற யங் பிளேயரோட வந்து போட்டி போடணுன்னா கண்டிப்பாக என் உடம்பு நான் கண்டிப்பாக ஃபிட்டாக வச்சுக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதற்காக மற்ற 10 மாதம் கூட நான் வந்து நார்மலாக வந்து என்ன இருக்க முடியாது. ஸோ நான் ஃபாலோ பண்ணுற டயட்டாக இருக்கட்டும் அண்ட் ஃபிட்னஸ்லேயும் ரொம்ப நான் கான்சியஸாக இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ அவர் வந்து லண்டன் போயிருக்கிறதாகவும் அவரை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. உண்மையிலே அவர் லண்டன் போயிருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தால் வித்தின் 2 மந்த்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு 2 மந்த்ஸ் கூட ஆகாது, வித்தின் 1 மந்த்தில் கண்டிப்பாக வந்து அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் தான் நீங்கள் உட்பட நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம எல்லோரும் ஆசைப்படுற மாதிரி ஒரு பாசிட்டிவ் தகவலை தான் நம்ம தலைக்கிட்ட நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அது நடக்கும் தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தோட முக்கியமாக கம்மிங் 2025 அவர் கண்டிப்பாக csk வை கப்பு வாங்கி கொடுத்துட்டு தான் ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பாருன்னு சொல்லிட்டு முக்கியமான ஒருத்தர் வந்து சொன்னதான் வந்து நிறைய பேர் தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நபர் யார் என்னன்றதை கூடிய சீக்கிரம் அதுவும் தெரிய வரும். ஸோ நம்ம எல்லாருமே ஆசைப்பட்ட மாதிரி தலை தோனி அவர்கள் வந்து அவரோட காயம் சரியான பிறகு கூடிய சீக்கிரம் நம்ம csk comeback கொடுப்பாருன்ற எந்த சந்தேகமும் இல்லை.
இது எல்லாத்தோட முக்கியமாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துருக்க அந்த ஐபிஎல் ஆக்ஷன் ரூல்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் வரப்போதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்த பிறகு இன்னும் டீட்டெயிலாக வந்து அடுத்த வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடுபடுறது சண்முகம்.